நல்லா முறை கட்டுதுடி. ஆமாங்க அத்தை, நல்லா முறை கட்டிருச்சு. ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அத்தை. என் அண்ணனும் அப்பாவும் என் கூட சந்தோஷமா பேசுகிறாங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கடைசியாக எங்கள் அம்மா இருக்கும்போது இந்த கோயிலுக்கு வந்தது அத்தை. ஏய் விஜி, எதுக்கு அழுகுற? இல்லை நீ அம்மா ஞாபகம் வந்துருச்சு அதான். இப்போ நீ சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரம், ஏன் தேவையில்லாமல் நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்க? ஆமாம் விஜிமா, சந்தோஷமாயிரு. ம் சரிங்க அத்தை.
ஏன் மச்சான், இந்த கோயில் ரொம்ப பழமையான கோயிலோ? ஆமாங்க மாப்பிள்ள, 200 வருஷம் பழசு. அவ்வளோ பழசா இந்த கோயில்? ஆமாம் ஆமாம், எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து அப்பப்போ டொனேஷன் கொடுத்து கோயிலை பராமரிச்சுட்டு இருக்கோம். சூப்பருங்க மச்சான். இன்னும் என்ன தம்பி, எல்லாரும் ஒன்று மண்ணாயாச்சு. இனிமேல் அடிக்கடி கோயிலுக்கு வந்துட்டு போங்க. கண்டிப்பாப்பா. அப்புறம் கேட்கணும்னு நினச்சேன், அந்த பிள்ளைங்களுக்கு என்னைக்கு நிச்சயதார்த்தம் வைக்க போறீங்க? ஆமாம் மாப்பிள்ள, எனக்கு என்ன சொல்லுங்க. ஏதோ ஒரு நல்ல நாளாக பார்த்து நிச்சயதார்த்தம் வச்சுக்குவோம். கல்யாணம் 2 வருஷம் கழிச்சு வச்சுக்கலாம். ஏன் மாப்பிள்ள இப்படி சொல்றீங்க? கல்யாணத்தையும் கையோட முடிச்சு விட்டுலாமே. எனக்கு வேற அடிக்கடி உடம்புக்கு முடியாமல் போகுது. எந்த நேரத்தில் என்ன வருதுன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. என் மூத்த பொண்ணு கல்யாணம் தான் எப்படியோ முடிஞ்சிருச்சு. என் ரெண்டாவது பொண்ணு கல்யாணத்தை கண்டிப்பாக நான் கண்குளிர பார்க்கணும். கல்யாணம் பண்ணிட்டு அவள் படிக்கட்டும். கல்யாணத்துக்கு அப்புறமும் அவள் படிப்பு செலவை நான் பார்த்துக்கிறேன். ஐயோ மச்சான், கௌசல்யா கல்யாணத்துக்கு அப்புறம் படிக்கிறதுனாலயோ இல்லை படிக்க வைக்கிறதுனாலயோ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ரெண்டும் சின்ன பிள்ளைங்க, அதனால தான் கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் படிப்பில் அவங்க கவனம் போகாமல் போயிடும், அதுக்காக தான். ஐயோ மாப்பிள்ள, நீங்கள் இந்த காலத்து பிள்ளைங்களை பற்றி தெரியாமல் இருக்கீங்க. இந்த காலத்து பிள்ளைங்க எல்லாத்துலேயும் தெளிவாக தான் இருப்பாங்க. எந்த நேரத்தில் என்ன பண்ணணும் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் நினைக்கிறது என்னன்னு எனக்கு புரியுது. ஆனால் நம்ம பிள்ளைங்க எல்லாத்துலேயும் கரெக்டாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் படிப்பில் மட்டும்தான் கவனத்தை செலுத்துவாங்க. தயவு செஞ்சு மாப்பிள்ள, கல்யாணத்தை மட்டும் தள்ளி போட வேண்டாம். அப்போ சரி மாமா, என்னன்னு பேசிட்டு ஒரு முடிவு சொல்கிறேன். ம் சரி மாப்பிள்ள.
தாத்தா, இந்த சிலையை எப்படி செஞ்சாங்க தாத்தா? எவ்வளோ பெரிய சிலையா இருக்கு?
அந்த காலத்து மக்களால் கட்டப்பட்ட கோயில், 200 வருஷம் பழசு. உங்க மாமனும் உங்க அம்மாவும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த சிலை மேல ஏறி விளையாடுவாங்க. நானும் உங்க அம்மாச்சியும் அவங்களை கீழே இறங்க சொல்லி திட்டிக்கிட்டே இருப்போம். ஆனா அண்ணன் தங்கச்சிங்க 2 பேரும் சேர்ந்துக்கிட்டு எங்களை விரட்டுவாங்க.
சின்ன பிள்ளையில அம்மாவும் மாமாவும் ரொம்ப க்ளோஸா?
க்ளோஸாவா? ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பிரிய மாட்டாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இடையில அவ காதல்னு ஓடி போனதுக்கு அப்புறம் தான் அவன் அண்ணன்காரன் ரொம்ப உடஞ்சு போயிட்டான். நாங்கெல்லாம் அவகிட்ட ஃப்ரெண்ட்லியா இருக்கோமோ இல்லையோ, அவங்க அண்ணன் அவகிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பான். அதனாலதான் ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலையேன்னு ரொம்ப கோவப்பட்டான்.
தவிரவும் அம்மாச்சியும் இறந்துட்டாங்களா, அதனால வந்த கோவம் தான்டா இது. சரி அதெல்லாம் விடு, அதான் முடிஞ்சு போச்சு. இனி நம்ம ரெண்டு பேர் குடும்பமும் ஒன்று சேர்ந்தாச்சு. திருப்பி இதை பத்தி பேசக்கூடாது.
ஆமாம் தாத்தா, பழசை பற்றி பேச வேண்டாம். அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான நிகழ்வுகள். அதை பற்றி யோசிச்சாலே ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
சரிடாமா, இந்த ஊர்ல சுத்தி பார்க்க உனக்கு நிறைய இடம் இருக்கு. தாத்தா உனக்கு அந்த இடத்தையும் சுத்தி காட்டுறேன்.
ம் சரி தாத்தா. என்னத்தா நம்ம கோயில் எப்படி இருக்கு?
ஒவ்வொரு சிலையும் பார்க்கும்போது பயமா இருக்குல்ல கௌசி?
ஏன் பயமா இருக்கு?
ஒவ்வொரு சிலையையும் பாரு, எவ்வளோ பெரிய மீசை வச்சுக்கிட்டு கையில அருவாள் வச்சுக்கிட்டு பார்க்கவே டெரரா இருக்காங்கல்ல.
ஆமாம், இது முனீஸ்வரர் கோயில்ல. முனீஸ்வரர் எப்பயும் டெரராக தான் இருப்பார் பார்க்க.
அம்மா சொல்லுவாங்க எங்க கோயில்லாம் ரொம்ப நல்லா இருக்கும், ஜாலியா இருக்கும் அங்கெல்லாம் போனா அப்படின்னு. சின்ன பிள்ளையா இருக்கும்போது மாமாவும் அத்தையும் இங்க வந்து நிறைய விளையாடி இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் வந்திருக்காங்க.
ஆமாம், எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்ல அத்தைக்கு.
<laughs> எங்க அம்மாவை விட எனக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எனக்கும் தான்.
சரி, டிசைட் பண்ணிட்டியா? கல்யாணம் பண்ணிக்கலாம் தானே?
என்ன நேற்று சொல்லிட்டு இன்னைக்கு கேட்குறீங்க?
என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை? அந்த குரு வேற ஜெயிலுக்கு போயிருக்கான். அவன் பயங்கர கோவத்துல இருப்பான். அவன் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ள நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்புறம் நீ என்னோட வீட்டுக்கு வந்துருவ. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் உன்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது. அத்தான் கண்ட்ரோல்லே நீ இருப்ப. நீ வேற இங்க இருக்கும்போது எனக்கு திக்கு திக்குன்னு இருக்கும். அவன் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆயிடுவானோ, வந்து உன்னை ஏதாச்சும் பண்ணிடுவானோன்னு. அதான் சொல்றேன் கௌசி, ப்ளீஸ் கௌசி, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். நீ எதுக்கு பயப்படுறேன்னு அத்தானுக்கு நல்லாவே புரியுது. அதனால நம்ம மேரேஜ் பண்ணிக்கிட்டாலும் காலேஜ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எல்லாமே. அது வரைக்கும் நம்ம லவ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், சரியா? என்ன ஒரு டிஃப்ரெண்ட்னா நம்ம கல்யாணம் பண்ணிட்டு லவ் பண்ண போறோம், அவ்வளோதான். மற்றபடி நம்ம எப்பயும் போலே இருப்போம். ஐ ப்ராமிஸ்டா, ப்ளீஸ் அத்தானை நம்பு. என்னடா சரியா? மாமாவையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாம். நம்ம ரெண்டு ஃபேமிலியும் ஒன்றா இருக்கலாம். எங்கள் அம்மாவும் இத்தனை நாள் அவங்க அண்ணனையும் அவங்க அப்பாவையும் பிரிஞ்சிருக்காங்க. இப்போ அவங்க எல்லாரும் ஒன்றா இருக்கிறது எங்கள் அம்மாவுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் சொல்கிறேன் வாலு, ப்ளீஸ் வாலு.
ம் சரி, கல்யாணம் பண்ணிக்கலாம்.
நீ நிஜமா தானே சொல்கிற கௌசி?
நிஜமாக தான் சொல்கிறேன். உங்களுக்கு மட்டும்தான் அந்த ஆசை இருக்கா என்ன? எனக்கும் தான் ஆசை இருக்குது. நான் என் அப்பாவுக்காக தான் யோசித்தேன். அதான் ஒன்றா இருக்கலாம்னு சொல்லிட்டீங்களே, அப்புறம் என்ன, எல்லாரும் ஒன்றா ஜாலியாக இருக்கலாம்.
எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கு கௌசி. அப்பா என்ன சொல்ல போகிறாங்களோ தெரியல. அப்பாவும் ஓகே சொல்லிட்டாங்கன்னா எல்லாமே ஓகே தான். ஐயா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல என் கௌசி என் வீட்டுக்கே வந்துருவான்.
அந்த நாளுக்காக ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ம், நானும் தான்.
பொங்கல் எப்படி வைக்கிறாங்க அதெல்லாம் பார்க்க மாட்டியா நீ? நீயும் போய் பொங்கல் எப்படி வைக்கிறாங்கன்னு கற்றுக்கோ.
ஆமாம், ஒரு அடுப்புக்கு இடையில விறகு சொருகி வச்சு பற்ற வைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பானையை வச்சு அரிசி களைஞ்சி தண்ணியை அதில் ஊற்றணும். அந்த தண்ணி நல்லா பொங்கி வரும்போது நம்ம அரிசி கழுவி வச்சோம்ல, அந்த அரிசி தூக்கி அதில் போடணும். அப்புறம் கொஞ்சம் பாசி பருப்பும் ஊற வச்சு போடணும். இது ரெண்டும் நல்லா குழைய வெந்ததுக்கப்புறம் வெல்லத்தை தட்டி போடணும். வெல்லமும் அதோடு சேர்ந்ததுக்கப்புறம் ஏலக்காய் போட்டு முந்திரி பருப்பு போட்டு இறக்கி வைக்கணும். அவ்வளோதான்.
வாயில உளுந்த வடைன்னு சொன்னால் நல்லா தான் இருக்கும். அதை ப்ராசஸ் பண்ணும்ல. நீ பொங்கல்னு 5 நிமிஷத்துல சொல்லி முடிச்சிட்ட. அவங்க காலையிலேருந்து மாங்கு மாங்குன்னு 1 ஹவர் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. வா, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு போய் பார்ப்போம். ஏதாவது ஹெல்ப் வேணும்னா பண்ணுவோம், வா.
ம்.
அப்பா முனீஸ்வரா, எங்க ரெண்டு குடும்பத்தையும் ஒண்ணா சேர்த்து வச்சதுக்கு ரொம்ப நன்றிப்பா. இத்தனை நாள் என் தங்கச்சி மேல எனக்கு இருந்த கோவத்தை போக்கி என் ரெண்டு குடும்பமும் ஒண்ணா நிக்குதுன்னா அதுக்கு நீதான்ப்பா காரணம். எங்க ரெண்டு குடும்பத்தையும் இதே மாதிரி சந்தோஷமா எப்பயும் வச்சிருக்கணும் நீ.
முனீஸ்வர ஐயா, உங்களுக்கு தான் ரொம்ப கோடான கோடி நன்றி. இத்தனை நாள் உங்ககிட்ட கேட்டதை நீங்கள் நிறைவேற்றிட்டீங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு முனீஸ்வர ஐயா, ரொம்ப நன்றி. சரி அண்ணே, 4 நாள் கழிச்சு நாள் நல்லா இருக்கு, அவங்களுக்கு நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம்.
சரிம்மா, அப்படியே வச்சுக்கலாம். என்ன விஜி, நீ ஏன் ஒரு தேதி சொல்ற?
என்ன டேவிட், நான் முடிவு எடுக்கக்கூடாதா?
நான் அப்படி சொல்ல வரல விஜி, என் அக்கா கிட்ட கேட்டு முடிவு பண்ணணும்ல.
என்ன டேவிட், எப்பத்துலேருந்து உங்கள் அக்கா கிட்ட கேட்க ஆரம்பிச்சிங்க? நான் எடுக்கிற முடிவு தானே எப்பவுமே.
அது இல்லை விஜி, நேற்று தான் என் அக்கா என்கிட்ட கால் பண்ணி பேசினான். அவளே பேசாம இத்தனை நாள் கழிச்சு என்கிட்ட இப்பதான் பேசியிருக்கா. என்னடா இப்போ வர வர என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற, பேச மாட்டேங்கிறேன்னு கேட்டு திட்டினான்.
சரிங்க, அதுக்கும் நம்ம பையன் கல்யாணத்துக்கும் என்ன சம்மந்தம்? என் பையன் கல்யாணத்தை நான் எப்போ வைக்கணும்னு முடிவு பண்ணுறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா?
எனக்கு எங்க அம்மாவுக்கு அப்புறம் என் அக்கா தான் எனக்கு அம்மா. நீ இத்தனை நாள் உங்க அண்ணன் கிட்ட பேசாம எப்படி கஷ்டப்பட்டியோ அதே மாதிரி தான் நானும் கஷ்டப்பட்டேன். நேற்று தான் அவன் என்கிட்ட பேசினான், ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வரா, அவகிட்ட உட்காந்து பேசுவோம். கிருஷ்ணாக்கு இந்த மாதிரி அவளோட அண்ணன் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறதா பேசியிருக்கோம்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் அவ என்ன தேதியில சொல்றாளோ அதே மாதிரி செய்வோம். சரி விஜி, மாப்பிள்ளை சொல்றத கேளு. நீ உன் அண்ணனுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறல, அதே மாதிரி அவங்க அக்காவுக்கு அவங்க ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்ல. சரியா சொன்னீங்க மச்சான். சரிங்க மாப்பிள்ள, உங்க அக்கா என்ன தேதியில சொல்றாங்களோ அந்த தேதியிலேயே வச்சுக்கலாம். உங்க அக்கா என்ன சொல்றாங்களோ அதே செய்யலாம்.
போச்சா? அந்த ஜான்சி அத்தை ரொம்ப மோசமான அத்தையே. இத்தனை நாள் கழிச்சு அவங்க இப்பதான் பேசணுமா? கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசியிருந்திருக்கலாம். ரூல்ஸு ரெகுலேஷன்ஸ்னு என்னென்னமோ சொல்லுமே. கிருஷ்ணா, உன் ஆசையில மண்ணு தானா?
அத்தா மூஞ்சி வாடி போச்சு, தானா நின்று புலம்பிட்டு இருக்காங்க. ஏய் ஜெனி. என்ன கௌசி? உங்கள் அத்தை ரொம்ப டெரரா? கொஞ்சம் இல்லை, ரொம்ப டெரரு. ஏய், உன் அத்தைக்கு பொண்ணு இருக்கா? இல்லை இல்லை, ஒரே ஒரு பையன் தான் இருக்கான். இன்னும் காலேஜ் முடிச்சிருப்பான். அவனுக்கு அலைன்ஸ் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்பா, என் மனசில் உள்ள பாரம் குறைஞ்சிருச்சு. ஆனால் நீ தான் பாவம். ஏன், நான் என்ன பாவம்? உனக்கு தான் அத்தை பையன் இருக்கான்ல. அத்தை பையன் இருந்தால் இருந்துட்டு போகிறான். ஒரு வேளை உன்னைய அவங்க பையனுக்கு கட்டி கொடுக்கணும்னு யோசிச்சா? சான்ஸே இல்லை, நானும் ஒத்துக்க மாட்டேன். என் அத்தை டெரர்னா ஆனால் அதுக்கு மேலே டெரரு. ம், சரி சரி.
சரிங்க மச்சான், என் அக்கா வந்ததுக்கப்புறம் என்ன தேதி நல்ல தேதின்னு கேட்டு நான் உங்ககிட்ட முடிவு சொல்கிறேன். சரிங்க மாப்பிள்ள.
ஏய் விஜய், நீ ஏன் இவ்வளோ வாட்டமாக இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி.
அது வேற ஒன்றும் இல்லக்கா, என் அக்கா வரேன்னு சொல்லியிருக்கேன்ல, அதான் அவன் முகம் வாடி இருக்கு. என் அக்காவுக்கு விஜயை கண்டாலே பிடிக்காது. அவளுக்கும் இவளுக்கும் ஏகாம் பொருத்தமா இருக்கும்.
அவங்களையும் என்னைய மாதிரி நினச்சிக்கோ. இல்லை அண்ணி, அவங்க உங்களை மாதிரி ஃப்ரெண்ட்லிலாம் கிடையாது. ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக பேசுவாங்க. ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக பேசுவாங்க. சிடு சிடுன்னு விழுவாங்க.
விஜய், யாரை பத்தி பேசிட்டு இருக்கேன்னு தெரியுதா? நீ என் அக்காவை பத்தி சொல்லிட்டு இருக்க.
நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்? உங்கள் அக்கா அப்படி தானே பேசுவாங்க என்கிட்ட. ஒரு தம்பி பொண்டாட்டின்னு கொஞ்சமாவது மதிப்பாங்களா அவங்க? அப்படியெல்லாம் கிடையாது. அவங்க வாய்க்கு வந்தபடி தானே என்னை திட்டுவாங்க.
போச்சுடா, ஆரம்பிச்சிட்டாங்கடா. அம்மாடி விஜி, மாப்பிள்ளை கிட்ட எல்லாம் இப்படி பேசக்கூடாதுமா. மாமா, எனக்கு ஒன்றும் இதெல்லாம் புதுசு கிடையாது. என் வீட்டில் விஜி ராஜ்யம் தான். ஆனா எங்க அக்கா வந்து இதெல்லாம் நடக்காதுல்ல, அது நினைச்சா அவ பயப்படுறா. மற்றபடி ஒன்றும் இல்லை. அப்பா மிக மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு பிஸ்னஸ் லாஸாக போனதாகவும் அங்கிள் நம்ம கிட்ட சொல்லி எவ்ரி மந்த் ப்ராஃபிட் கிடைக்கும் தான் சொன்னாங்க. ஆனால் ப்ரீவியஸ் மந்த்துக்கும் இந்த மந்த்துக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியுது. பேசாம ஆடிட்டர் அங்கிள் கிட்ட கணக்கை கேட்டுருவோமா? ஆனால் அவர் ஏதாவது தப்பாக எடுத்துக்கிட்டாருன்னா? சரி, நம்ம திருப்பியும் டேலி பண்ணி பார்ப்போம். திருப்பி சரியாக வரலைன்னா அவர்கிட்ட கேட்போம். என்னப்பா ஜீவா? அங்கிள், என்ன எல்லாத்தையும் டேலி பண்ணி முடிச்சிட்டியோ? ஆ, பண்ணிட்டு இருக்கேன் அங்கிள். எல்லாம் சரியாக தான் இருக்கும். நீ ஒரு வாட்டி ரெஃபர் பண்ணால் மட்டும் போதும், நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன். ஆ சரிங்க அங்கிள். ஆ அங்கிள், உங்ககிட்ட ஒரு டவுட் கேட்கலாமா? என்னப்பா? இல்லை அங்கிள், ப்ரீவியஸ் மந்த்து நல்லா லாபம் கிடச்சிருக்கு. பட் இந்த மந்த்தில் ரொம்ப லோவாக காட்டுது. கணக்கில் தப்பா இல்லை இந்த மந்த்து ப்ராஃபிட் வரலையா? என்னப்பா தம்பி, வந்தோடனே என்னையவே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டியா? ஐயோ அங்கிள், நான் உங்களை தப்பாக கேட்கல அங்கிள், டவுட்டு தான் கேட்டேன். போன மந்த்தை விட இந்த மந்த்து ரொம்ப கணக்கு இடிக்குது, அதான் கேட்டேன். ஓ, உனக்கு அதிகமாக கணக்கு தெரியும், எனக்கு தெரியாதுன்னு சொல்ல வரியா?
இதோ பாருப்பா ஜீவா, நான் எம்காம் முடிச்சுட்டு சார்ட்டர்ட் அக்கௌண்டிங் முடிச்சுட்டு தான் ஆடிட்டரிங் போஸ்டிங்க்கே வந்திருக்கேன். அது மட்டும் இல்லை, எனக்கு 7 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் சர்வீஸ் இருக்கு. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸைவே நீ குறை சொல்லுவையா? ஐயோ அங்கிள், நான் உங்களுக்கு குறை சொல்லலை அங்கிள். ப்ராஃபிட்டை தான் இடிக்குதுன்னு கேட்டேன், மற்றபடி ஒன்றும் இல்லை அங்கிள். நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. நீ சரியாக கணக்கு போட்டிருக்க மாட்ட, ஒழுங்காக கூட்டிப்பாரு. ஆமாம் அங்கிள், நான் தான் சரியாக பண்ணியிருக்க மாட்டேன். ஓகே அங்கிள், நான் இன்னொரு வாட்டி டேலி பண்ணி பார்க்குறேன். ம் சரி. அப்பா, இவர்கிட்ட இருந்து தப்பிச்சாச்சு. நம்ம ஒரே ஒரு கொஸ்டின் தானே கேட்டோம், ஏன் இவருக்கு எவ்வளோ கோவம் வருது? சரி சரி ஜீவா, இந்த வேலைக்கு நீ புதுசு தானே, அதனால நீ ஏதாவது தப்பாக பண்ணியிருப்ப. இன்னொரு வாட்டி டேலி பண்ணி பாரு. மறுபடியும் எல்லாத்தையும் அழிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக போட்டு பார்ப்போம். பேக் ஸ்பேஸ் கொடுத்து டெலீட் பண்ணிடலாம்.
சார் ரொம்ப சின்சியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு போலயே. பூ. என்ன ஜீவா, ரொம்ப சின்சியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க போல.
வாங்க முதல்ல இல்லையம்மா.
ஜீவா என்ன கிண்டல் பண்ணுறீங்களா? ஆமாம், இன்னைக்கு ரொம்ப ஒர்க்கு போல.
ம் ஆமாம், இப்போ தான் எல்லா கணக்கு வழக்கையும் பார்த்துட்ருக்கேன். கொஞ்சம் கணக்கு வழக்கில் கொஞ்சம் மிஸ் ஆகுது, அதான் இன்னொரு வாட்டி டெலீட் பண்ணிட்டு எல்லாத்தையும் ஃப்ரெஷ்ஷாக போட்டு பார்க்கலான்னு பார்த்துட்ருக்கேன்.
என்ன மிஸ் ஆகுது கணக்கு வழக்கில்?
அது இல்லை, ப்ரீவியஸ் மந்த்து நல்ல ப்ராஃபிட் வந்திருக்கு, அதான் இந்த மந்த்தில் கொஞ்சம் குறையுது, அதான் என்னன்னு பார்த்துட்ருக்கேன்.
இந்த மந்த்து கொஞ்சம் லாஸில் போயிருந்திருக்கோம்.
இல்லை ஜெனி, அங்கிள் எப்போவுமே லாஸ்ட்டில் போகாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. Day by day profit increase ஆகிட்டு இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பார்த்தா ப்ரீவியஸ் மந்த்தை விட இந்த மந்த்து கொஞ்சம் ப்ராஃபிட் கூட தான் வரணும். ஆனால் ரொம்ப லெஸ்ஸில் காமிக்குது.
சரி சரி, ரொம்ப பொறுமையாக பாருங்கள், கரெக்டாக வரும்.
ம் சரி. என்ன மேடம் ஆஃப் சாரிலாம் கட்டியிருக்கீங்க?
அதுவா, எங்கள் ரெண்டு பேர் ஃபேமிலி ஒன்று சேர்ந்துருச்சுல, அதான் குலதெய்வ கோயிலுக்கு போகலான்னு போயிட்டு வந்தோம்.
ஏ சூப்பர். இனிமே என்ன, கிருஷ்ணா காட்டில் மழை தான். இனி அவனுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை கரிசிக்கிட்ட பேசுறதுக்கு.
ம் பார்த்தீங்களா அவனுக்கு கிடைச்ச யோகத்தை? ஏன் ஜீவா, நீங்களும் என் அத்தை பையனாக பிறந்திருக்கலாம்ல. அத்தை பையன் சொல்லும் போதே ஞாபகம் வருது, நாளைக்கு என் அத்தை வராங்களாம்.
ஓ, உனக்கு அத்தை வேற இருக்காங்களா?
அத்தை மட்டும் இல்லை ஜீவா, அத்தைக்கு பையனும் இருக்கான். இனி அவன் காலேஜ் முடிச்சிருப்பான்.
சூப்பர் சூப்பர். அப்போ உன் அத்தை பையனே கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஜாலியா இரு.
என்ன விளையாடுறீங்களா? சைடு கேப்பில் நீங்கள் எஸ்கேப் ஆகலான்னு பார்க்குறீங்களோ?
<laughs> ஆமா.
அத்தை பையனும் மாமா பையனும் எனக்கு எல்லாமே நீங்கள் மட்டும்தான். நீங்கள் எனக்கு சொந்தமே இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் தான் எனக்கு முறை பையன்.
<laughs> அப்படிங்களா?
ஆமாம்.
ஒருவேளை உங்க அத்தை வந்து என் மகனை கட்டி கொடுன்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க?
சான்ஸே இல்லை, நானும் கட்டிக்க மாட்டேன்ப்பா.
சரி, நீ கட்டிக்கிட்டா கட்டிக்கோ, கட்டிக்காட்டி போ. இப்போ எனக்கு வேலை இருக்கு, போ.
நீங்கள் பாட்டுக்கு வேலையை பாருங்கள், நான் பாட்டுக்கு உங்களை பார்க்குறேன்.
ம், அது சரி. நீங்க என் பக்கத்துல இருக்கும்போது எனக்கு வேலையெல்லாம் கூடாது. நீங்க போங்க.
ஏன், நீங்கள் தான் என்னை லவ் பண்ணலையே? நான் மட்டும்தானே உங்களை லவ் பண்ணுறேன். நான் உங்களை சைட் அடிச்சுட்டு இப்படி ஓரமாக நிற்கிறேன். நீங்கள் வேலையை பாருங்க.
ஆ, அது.
என்ன அது? நீங்கள் வேலையை பாருங்க ஜீவா.
ம். ஐயோ, இவ வேற பக்கத்துல நின்று என்னை கொல்றாளே. அதுவும் இல்லாம எனக்கு ஆஃப் சாரில ரொம்ப ரொம்ப அழகா இருக்காளே.
என்னாச்சு, தனியாக புலம்பிட்டு இருக்கீங்க ஜீவா?
என்ன ஜெனி, இதுக்கு தான் சொன்னேன் நான். நீ என்னை டிஸ்டர்ப் பண்ணுவ, நீ போ.
அதில் நீங்கள் தனியாக புலம்பிட்டு இருந்தீங்க. என்கிட்ட ஷேர் பண்ணால் நானும் சிரிப்பேன்ல.
அம்மா தாயே, நான் தனியாலாம் புலம்பல. நீ போ ஃபர்ஸ்ட். லஞ்ச் டைம் வரும்ல, அப்போ பேசுவோம், ப்ளீஸ்.
சரி, வேலை பார்க்கும்போது உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அதுக்காக போகிறேன். லஞ்சில் பார்ப்போம். நான் அப்பா கூட அது வரைக்கும் பேசிகிட்டு இருக்கேன்.
அம்மா தாயே, முதல்ல அதை செய், போ.
ம், சரி.
அப்பா போயிட்டா. நிம்மதியாக வேலையை பார்க்கலாம்.